1. இந்தியாவின் தேசிய கீதம் யார் எழுதியது? A. Subramania Bharati, B. Rabindranath Tagore, C. Gandhiji, D. Nehru. 1. சரியான பதில் பி. ரவீந்திரநாத் தாகூர். 2. சூரியனுக்கு மிக அருகிலுள்ள கிரகம் எது? ஏ. செவ்வாய், பி. சுக்கிரன், சி. புதன், டி. வியாழன். 2. சரியான பதில் சி. புதன். 3. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் எது? A. Chennai, B. Coimbatore, C. Tirunelveli, D. Madurai. 3. சரியான பதில் பி. கோயம்புத்தூர். 4. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் பெயர் என்ன? A. Aryabhata, B. Satyabhata, C. Vikram, D. Chandrayaan. 4. சரியான பதில் ஏ. ஆரியபட்டா. 5. உலகின் மிக நீளமான நதி எது? A. Amazon, B. Nile, C. Yangtze, D. Mississippi. 5. சரியான பதில் பி. நைல். 6. வித்யா நகர் என்று அழைக்கப்படும் நகரம் எது? A. Trichy, B. Vellore, C. Chennai, D. Madurai. 6. சரியான பதில் பி. வேலூர். 7. இந்தியாவின் தேசிய மரம் எது? ஏ. நெற்றி மரம், பி. ஆல் மரம், சி. வேம்பு, டி. தேங்காய்.
7. சரியான பதில் பி ஆல் மரம். 8. உலகின் மிகப்பெரிய பாலைவனம் எது? A Sahara, B Thar, C Kalahari, D Arabian. 8. சரியான பதில் ஏ சஹாரா. 9. தமிழகத்தின் தற்போதைய முதல்வர் 2025 யார்? A Edappadi Palaniswami, B Stalin, C Jayalalithaa, D Anna.
9. சரியான பதில் பி ஸ்டாலின்.
10. இந்தியா சுதந்திரம் பெற்ற ஆண்டு? ஏ 1945, பி 1947, சி 1950, டி 1962. 10. சரியான பதில் பி 1947.